I don't know. Sometimes நம்ம privately also we vote. அது ஆன்லைன் கூட இருக்குல்ல. ஸோ.
ஆன்லைன் கூட இருக்குல்ல. ஸோ.
என்னது இந்தியாவில் online voting சிஸ்டம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி உங்கள் எல்லாருக்கும் வந்திருக்கும். ஏன்னா நேற்றுலேருந்து jothika பேசின ஒரு வீடியோ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோவில் அவங்க online voting அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. எப்போ அதை சொல்கிறாங்கன்னா, அது ஆக்சுவலாக ஒரு ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற ஒரு படத்தோட ப்ரெஸ் மீட்டு. அந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டில் சில கேள்விகள் கேட்கப்படுது. அப்படி ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த எலெக்ஷனில் ஓட்டு போட வரலையே, ஏன் வரல அப்படின்னு கேட்கும்போது அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. எல்லா நேரத்துலையும் நம்ம இங்கே இருக்க முடியாதுங்க, சில நேரங்களில் வெளியூருக்கு போயிருப்போம், சில தவிர்க்க முடியாத காரணங்களால் இங்கே இல்லாமல் போயிருப்போம், அதனால் ஓட்டு போட முடியாது. சில நேரங்களில் ஆன்லைனில் கூட போட்டிருப்போம், அது ப்ரைவேட்டாக இருக்கும்ல, எல்லாமே வெளியில் தெரியணும்னு சொல்ல முடியாது அப்படின்னு அவங்க அந்த கேள்விக்கு பதில் சொல்லும்போது சமாளிக்கிறதுக்காக சில விஷயங்களை சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது online voting இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னது எல்லாருக்குமே ஒரு கேள்வியை ஏற்படுத்தியிருக்கு. உண்மையிலேயே இந்தியாவில் online voting இருக்கா? இது தெரியாமல் போச்சரா? இது தெரிஞ்சிருந்தா நான் ஏன் பஸ்ஸை பிடிச்சி 2000 ரூபா கொடுத்து ஊருக்கு போய் ஓட்டு போட்டு வரேன்? சில பேர் ஃப்ளைட்டை பிடிச்சிலாம் போய் ஊருக்கு போகிறாங்க, ஓட்டு போட்டு வராங்க. வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து ஓட்டு போடுறாங்க. ஆன்லைனில் ஓட்டிங் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நம்ம அழகாக வீட்டிலேருந்தே உட்காந்து பண்ணியிருக்கலாமேப்பா அப்படிங்கிற கேள்வி சில பேருக்கு வந்திருக்கலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கேன், எங்கப்பா இந்தியாவில் ஆன்லைன் ஓட்டிங்லாம் இருக்குது, நாங்கள்லாம் வீட்டிலேருந்து ஒரு 10 நிமிஷம் நடந்து போய் ஓட்டு போட்டு வரோம், எவ்வளோ பெரிய நடிகர்கள்லாம் வந்து போடுறாங்க, அதெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு தெரிஞ்சவங்களாம் சில பேர் இருப்பாங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஆக்சுவலாக ஸ்டார்டிங்லேயே சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவில் online voting அப்படிங்கிற ஒன்று கிடையாது. அதனால் அதற்கான முயற்சிகள் வெவ்வேறு வகையில் எடுக்கப்பட்டிருக்கு. என்ன காரணத்தின் அடிப்படையில், எதற்காக, எந்த அடிப்படையில் அதெல்லாம் செய்யப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகள் வாழக்கூடிய இந்தியர்கள் இருப்பாங்கல்ல. இப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மாவட்டத்தை சேர்ந்தவராக இருப்பார். ஆனால் அவர் வந்து வேலைக்காக வெளிநாட்டுக்கு போயிருப்பார். ஆனால் இன்னும் இந்தியாவில் அவருடைய ரேஷன் கார்டு இருக்கும், பாஸ்போர்ட் இருக்கும். ஆனால் அவர் மேக்ஸிமம் வெளிநாட்டில் தான் இருப்பார். எப்பயாவது வெக்கேஷனுக்கு மட்டும் ஊருக்கு வந்துட்டு போகிறவராக இருப்பார். அப்படி இருந்தாலும் அவர் வெளிநாட்டில் குடியுரிமை வாங்கியிருக்க மாட்டார். அவர் வசிக்கக்கூடிய நாட்டில் 10 வருஷம் 20 வருஷம் எவ்வளோ வருஷமாக வாழ்ந்திருந்தாலும் அங்கே குடியுரிமை வாங்காமல் இன்னும் இந்திய நாட்டினுடைய குடிமகனாகவே இருக்கக்கூடியவருக்கு இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தலில் ஓட்டு போடுவதற்கு நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமும் இந்திய தேர்தல் ஆணையம் வழிவகை செய்து கொடுத்திருக்கிறது. அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, section 20A of Representation of People Act 1950, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி செக்ஷன் 20Aல அதற்கான ஆப்ஷன் நம்ம கொடுக்குறாங்க. அப்படி வரவங்க எப்படி ஓட்டு போடலாம் அப்படின்னா, அதுக்கு முதல் கண்டிஷன் இங்கே இருக்க மாதிரி தான் 18 வயசாக இருக்கணும். அப்படி 18 வயசு ஆனவங்களாக இருந்தாங்க, அவங்களுக்கு இந்தியன் பாஸ்போர்ட் இருக்குது, இந்தியாவில் அவங்களுடைய ரெசிடென்ஷியல் அட்ரஸ் ஒன்று இருக்கும்ல, பாஸ்போர்ட்டில் ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த அட்ரஸ் எந்த கான்ஸ்டிடியூன்சிக்குள்ளே வருதோ அங்கே அவங்க ஓட்டு போடலாம். அதற்கான வழிவகையை தான் இந்திய தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆனால் வாக்காளர் அடையாள அட்டை தரமாட்டாங்க. ஏன்னா அவங்க நேரடியாக வாக்காளர் அடையாள அட்டையை கொண்டு போய் ஓட்டு போட முடியாது. அவங்களுடைய பாஸ்போர்ட்டை கொண்டு வரணும். இப்போ வெளிநாட்டில் இருக்கார் ஒருத்தர், இந்தியாவில் ஒரு தேர்தல் நடக்குது அப்படின்னா அவர் அங்கிருந்து இந்தியா வரும்போது பாஸ்போர்ட்டை கொண்டு வந்து தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் காண்பித்து வாக்காளர் பட்டியலில் அவர் பேர் இருந்தால் தான் ஓட்டு போட முடியும். அந்த வாக்காளர் பட்டியலில் பேரை சேர்ப்பதற்கான நடைமுறையும் இருக்குது. அந்த நடைமுறை என்ன அப்படின்னா, ஃபார்ம் 6A அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் இருக்குது. இதை நேராக தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் இருப்பாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தேர்தல் அலுவலகம் எப்போவுமே செயல்படும். election டைமில் இல்லாமல் நம்ம நார்மல் டேஸ்லேயே இந்த தாலுகா ஆஃபீஸ்லாம் போய் விசாரிச்சோன்னா அந்த இடத்துல தேர்தல் பிரிவுன்னு ஒரு பிரிவு இருக்கும். அதில் சில அதிகாரிகள் இருப்பாங்க. அந்த இடத்துல தான் நம்ம போய் வாக்காளர் அட்டை அது சம்மந்தமான வேலைகள் எதாக இருந்தால் போய் கேட்போம். உதவிகள் தேவைனாலும் அங்கே போய் தான் நம்ம அப்ரோச் பண்ண முடியும். அங்கே போய் ஃபார்ம் 6A அப்படிங்கிற ஒரு ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. election கமிஷன் ஆஃப் இந்தியாவோட வெப்சைட்டில் இந்த ஃபார்ம் 6A இருக்கும். இதை ஃபில்அப் பண்ணி தேர்தல் பிரிவு அதிகாரிகிட்ட இதை கொடுக்கணும். இது நேரடியாக போய் கொடுக்கலாம், இல்லை தபால் மூலம் அனுப்பலாம், இல்லைனா இந்திய தேர்தல் ஆணையத்துடைய இணையதளத்தின் மூலமாகவும் இதை பதிவு செய்யலாம். அவங்களுடைய செயலி இருக்குது, VHA அப்படிங்கிற ஆப்லையும் ரிலவெண்ட்டான டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்து அவங்க இந்த அப்ளிகேஷனை கொடுத்தாங்கன்னா அதையெல்லாம் முறையாக பரிசீலனை செய்து அவர் தகுதியான நபராக இருந்தால் அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும். வாக்காளர் பட்டியல்லையும் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நார்மலாக நம்ம இந்த இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டில் இங்கே ஊர்லேயே இருந்து ஓட்டு போடுறவங்க இருக்கும் இல்லையா, இவங்களுடைய பெயர்கள் எல்லாம் இருக்கும். கடைசியாக அந்த பெயர்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஓவர்சீஸ் எலெக்டர், வெளிநாடு வாழ் வாக்காளர்கள் அப்படிங்கிற செக்ஷனில் வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்து ஓட்டு போடுறதுக்கு யார் வராங்களோ அவங்களுடைய பெயர்கள் தனியாக இடம்பெற்றிருக்கும். அந்த பட்டியலில் பேர் வந்துருச்சுன்னா யார் வேணாலும் அந்த கான்ஸ்டியூன்சியில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குச்சாவடி எங்கே இருக்கோ அங்கே போய் ஓட்டு போடலாம். இதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஃபார்மில் என்னென்னலாம் கேட்டிருப்பாங்கன்னா, இந்தியாவில் உங்களுடைய அட்ரஸ் எங்கே, உங்களுடைய பாஸ்போர்ட் விவரங்கள் என்ன, நீங்கள் எந்த நாட்டில் வசிக்கிறீங்க, உங்களுடைய விசா நம்பர் என்ன, உங்களுடைய விசாவினுடைய டியூரேஷன் என்ன, எப்போலேருந்து எப்போ வரைக்கும் உங்களுக்கு அந்த நாட்டில் வசிப்பதற்கான விசா இருக்கிறது, எதனால் நீங்கள் இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கீங்க, வேலை காரணமாக போயிருக்கீங்களா, படிக்கிறதுக்காக போயிருக்கீங்களா, இல்லை மருத்துவம் போன்ற வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஃபில் பண்ணி கொடுக்கும்போது செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணணும். அவங்க சப்மிட் பண்ணக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்ஸையும் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அந்த அதிகாரியிடம் கொடுக்கும்போது அதை பரிசீலித்து தான் நம்ம கொடுப்பாங்க. எடுத்த உடனே கொடுத்துட மாட்டாங்க. இந்த நடைமுறைகள் எல்லாம் கடந்த பிறகு தான் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இந்தியாவுக்கு வந்து ஓட்டு போட முடியும். அவங்களும் வந்து நான் இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி ஓட்டர் லிஸ்ட்டில் என் பேர் வந்துருச்சு, நான் எங்கள் ஊர்லேருந்தே போடுறேன் அப்படின்லாம் போட முடியாது. அவங்களுடைய வாக்குச்சாவடிக்கு நேரடியாக போய் பாஸ்போர்ட்டை காமிச்சு அந்த அதிகாரி அனுமதிக்கும் பட்சத்தில் தான் போட முடியும். இதுதான் நடைமுறை. online voting இல்லைன்னு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். ஆனால் இப்போ இந்தியாவுக்குள்ளே மைக்ரன்ஸாக இருப்பாங்களே, இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய பேரை பார்க்குறோம். வட இந்தியாவை சேர்ந்த மக்கள் வேலைக்காக இங்கே வந்து தங்கியிருப்பாங்க. தொடர்ந்து பல மாதங்கள் இங்கே தங்கி வேலை செய்வாங்க. election நடக்கும்போது ஒரு நாள் தான் லீவ் கிடைக்கும். இங்கேருந்து அவங்களுடைய சொந்த ஊருக்கு போய் வாக்களித்து வரக்கூடிய நேரம் அவங்களுக்கு இருக்காது, அதுக்கான பண வசதி இருக்காது. இதனால் நிறைய பேர் ஓட்டு போடாமல் போயிடுவாங்க. அதே போல் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களோ இந்தியாவில் ஏதாவது ஒரு மாநிலத்தில் வேலை செய்யலாம். அவங்க இங்கேருந்து ஒரு 1000 1500 கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க அப்படின்னா எல்லாராலையும் ஒரு நாள் லீவில் ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி இங்கே வந்து ஓட்டு போட்டுட்டு திரும்பி போக முடியாது. இந்த மாதிரி நடைமுறையில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. இதனால தான் ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்கு சதவீதம் என்பது குறைவாக இருக்குது. 100% வாக்களிப்பு அப்படிங்கிறது எப்போவுமே நடக்கிறதே இல்லை. 65%, 70%னு சொல்லி ஒரு 30% வாக்காளர்கள் பெரும்பாலும் வாக்களிக்க முடியாத சூழல் இருக்கிறது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க வேற, ஆனால் இந்தியாக்குள்ளேயே வெவ்வேறு பகுதிகள். நம்ம ஏன் அவ்வளோ தூரம் பேசணும்? நம்ம தமிழ்நாட்டை எடுத்துப்போமே. தமிழ்நாட்டில் சென்னையில் வேலை செய்வாங்க. சென்னையிலிருந்து ஒருத்தர் திருநெல்வேலிக்கோ இல்லை கன்னியாகுமரிக்கோ இல்லை மதுரைக்கோ போய் ஓட்டு போடணும் அப்படின்னா ஒரு நாள் லீவு தான் இருக்கும்.
எல்லாருக்கும் ஒரே நாளில் போயிட்டு வர முடியாது. சில பேர் இன்றைக்கி நைட்டு கிளம்பி அடுத்த நாள் காலையில் ஓட்டு போட்டுட்டு திருப்பி கிளம்பி வேலைக்கு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு பக்கத்தில் இருந்து போகிறவங்க, இல்லை ட்ரெயினில் போகிறவங்க, இல்லை ஃப்ளைட்டில் போகிறவங்க இருப்பாங்க. சொந்தமாக கார் வச்சுருக்கவங்க போகலாம். இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, லீவ் கிடைக்காது. ரெண்டாவது, லீவ் கிடைச்சாலும் கூட ஒரு ஃபேமிலியாக இருக்காங்கன்னு வச்சுப்போமே, ஒரு 5 பேர் இங்கே சென்னையிலேருந்து ஒரு ஊருக்கு கிளம்பி போய் ஓட்டு போட்டுட்டு வரணும்னா ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா செலவாகும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் எல்லாருக்கும் அது ஏற்ற வகையில் இருக்குமான்றது மிகப்பெரிய கேள்வி. இதனால தான் தேர்தல் ஆணையம் 2019 தேர்தல் முடிவுகளை வச்சு ஒரு ஆலோசனை பண்ணுறாங்க. அந்த ஆலோசனையில் என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னா, 2019 லோக்சபா எலெக்ஷனில் 67.4% வாக்குகள் தான் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் சராசரியாக பதிவான வாக்குகள். 30 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் அந்த தேர்தலில் வாக்களிக்கலை. இதற்கு என்ன காரணம்னு அனலைஸ் பண்ணும்போது பல காரணங்கள் அதற்காக சொல்லப்படுது. சில பேருக்கு நேரடியாக வர முடியாமல் இருந்திருக்கலாம், சில பேர் வீட்டிலிருந்தும் போகாமல் இருந்திருக்கலாம், தனிப்பட்ட காரணங்களாக இருந்திருக்கலாம். இப்படி ஒவ்வொரு காரணமாக இருக்கும். ஆனால் பெருமளவுக்கு என்ன காரணமாக ஒரு அனாலிசிஸ் பண்ணும்போது தெரிய வருது அப்படின்னா, மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸாக இருக்கிற நிறைய பேர் வந்து அவங்க சொந்த ஊருக்கு போய் ஓட்டு போட முடியலை. உத்தரப்பிரதேசில் ஓட்டு இருக்கும், இல்லை பீகாரில் ஓட்டு இருக்கும், அவங்க சவுத் இந்தியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா சவுத் இந்தியாவில் ஏதோ ஒரு மாநிலத்தை சேர்ந்தவராக இருப்பார், அவருக்கு இங்கே ஓட்டு இருக்கும். ஆனால் நார்த்தில் அவர் வந்து டெல்லியிலையோ இல்லை ஜம்மு காஷ்மீர்லேயோ இல்லை உத்தரப்பிரதேஷ்லேயோ வேலை செய்கிறவராக இருப்பார். இப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுடைய வாக்குகள் பதிவாகாமல் போகுது. இதை எப்படி சரி பண்ணலான்னு கேட்கும்போது election கமிஷன் ஒரு ஐடியாவை முன்வைக்கிறாங்க. அந்த ஐடியா தான் ரிமோட் இவிஎம். இந்த ரிமோட் இவிஎம்ல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இப்போ நம்ம சாதாரண இவிஎம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு தொகுதிக்கான வேட்பாளர்கள் பட்டியல் இருக்கும், அந்த அவருடைய சின்னம் இருக்கும், அவருடைய பேர் இருக்கும், அதில் போகிறோம், நமக்கு யாருக்கு ஓட்டு போடணுமோ போட்டுட்டு வரோம். ஆனால் இப்போ மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு சென்னையில், மத்திய சென்னையில் ஒரு வாக்குச்சாவடி எடுத்துப்போம். அந்த வாக்குச்சாவடியில் ரிமோட் இவிஎம்மை கொண்டு வரணும் அப்படின்னா பல மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இங்கே இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ உத்தரப்பிரதேசத்திலேயே வெவ்வேறு மாவட்டத்தை சேர்ந்தவங்க இங்கே இருக்கலாம், பீகாரில் வெவ்வேறு மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் இங்கே இருக்கலாம், இல்லை குஜராத்லேருந்து வந்தவங்க இருக்கலாம். இப்படி இருக்கும்போது எந்த தொகுதியை சேர்ந்தவராக வேணா இருக்கலாம், எந்த மாநிலத்தை சேர்ந்தவராக வேணா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரே மிஷினில் அதிகபட்சமாக 72 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு சில ஏற்பாடுகளை தயார்படுத்தி தேர்தல் ஆணையம் ஒரு முயற்சியை மேற்கொள்கிறாங்க. அந்த ரிமோட் இவிஎம்ல ஒரே நேரத்தில் 72 தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியலை உள்ளே கொண்டு வர முடியும். அது ஸ்டாண்ட் அலோன் மிஷின், அதில் இன்டர்நெட்டோ அல்லது வேறு ஏதாவது டெக்னாலஜியோ கனெக்ட் பண்ண வேண்டியதில்லை. ஒரே மிஷினில் இப்படி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் போகிறேன், என்னுடைய ஓட்டர் ஐடியை கொடுக்குறேன், என்னுடைய நம்பர் போட்டதும் என்னுடைய தொகுதி எதுவோ, என்னுடைய நேட்டிவ் தொகுதி, நான் எந்த ஊரை சேர்ந்தவனோ, இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கேன் அப்படின்னா மகாராஷ்டிராவில் என்னுடைய தொகுதி எதுவோ அந்த தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியல் வரும். இன்னொருத்தர் வராரு, அவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர், அவருடைய எண்ணை போட்ட பிறகு அவர் எந்த பீகாரில் எந்த தொகுதியோ அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர் பட்டியல் வரும். அவங்க யாரை தேர்ந்தெடுக்கணுமோ தேர்ந்தெடுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு மாடலை உருவாக்குனாங்க. இப்படி ஒன்று கொண்டு வரும்போது நேரடியாக தேர்தல் ஆணையம் மட்டுமே அதை செயல்படுத்திட முடியாது. ஏன்னா ஏற்கனவே மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி தான் இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்த முடியும். அதனால சில சேஞ்சஸை பண்ண வேண்டியதாக இருக்குது. லீகலாக இருக்கலாம், நடைமுறையில் சில சிக்கல் இருக்கும். ஏன்னா ஒரு வாக்காளர் வாக்களிக்கிறார் அப்படின்னா வேட்பாளருடைய முகவர்கள் இருப்பாங்க. இவர் உண்மையிலேயே இந்த தொகுதியை சேர்ந்தவர் தானா, இவர் ஏற்கனவே ஓட்டு போட்டாரா, இல்லை முதல் முறையாக ஓட்டு போடுறாரா, அந்த ஐடி கார்டு கரெக்டாக இருக்கா, இப்படி பல விஷயங்களை அவங்க செக் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவர் ஓட்டு போடும்போது அது சரியாக பதிவாகுதா, இந்த மாதிரி நடைமுறை சிக்கல்கள் நிறையா இருக்கும். அதனால் இது பல தரப்போடு ஆலோசிக்க வேண்டிய தேவை இருக்கும். முக்கியமாக அரசியல் கட்சிகள் கேள்வி கேட்பாங்கல்ல, எப்படிங்க நீங்கள் வேற ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை ஒரு தொகுதிக்கான தேர்தலை இந்த ஊரில் நடத்துவீங்க, இங்கே இருக்கிறவங்க கரெக்டாக தான் போடுறாங்கன்னு எப்படி உங்களுக்கு தெரியும், இப்படி பல கேள்விகள் முன் வரும். அதனால் அரசியல் கட்சிகளை எல்லாம் அழைக்கிறாங்க. எப்போ அப்படின்னா டிசம்பர் 2022 இந்த மாதிரியான ஒரு முயற்சியை பண்ணுறாங்க. இது வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோவில் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அறிக்கை இருக்கிறது. அந்த அறிக்கையிலேயே இது எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அது செயல்பாட்டுக்கு இன்னும் வரலை. அதுக்கு காரணம் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள், அரசியல் கட்சிகள் இதை ஏற்காதது, பல பேர் பல கருத்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால இது ஒரு சோதனை முயற்சியாக மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இந்தியாவில் இந்த மாதிரியான ஒரு நடைமுறை இதுவரைக்கும் வரவே இல்லை. சரி, இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழலை பார்த்துட்டோம். online voting இல்லை, அதே நேரத்தில் ஓவர்சீஸ்லேருந்து இங்கே வரவங்க ஓட்டு போடலாம், இங்கே மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் ஓட்டு போடுறதுக்கான ஒரு முயற்சியை இந்திய தேர்தல் ஆணையம் பண்ணுச்சு. உலகத்தில் வேறு எங்கேயுமே இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்குது. உலகத்திலேயே முதல் முறையாக எஸ்டோனியா அப்படிங்கிற ஒரு நாட்டில் online voting சிஸ்டமை கொண்டு வந்தாங்க. எப்போன்னா 2001லேயே. அது ஒரு ஐரோப்பிய கண்டத்தில் வரக்கூடிய நாடு, யூரோப்பியன் கான்டினென்ட்டில் வரக்கூடிய அந்த நாட்டில் 2001 அங்கே நடந்த லோக்கல் பாடி எலெக்ஷனில் முதல் முறையாக இன்டர்நெட்டை பயன்படுத்தி online voting முறையை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த பிறகு அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் அதில் ஆர்வத்தோடு போய் வாக்களித்தாங்க. அந்த நடைமுறை, அதாவது ஆன்லைனில் ஓட்டு போடக்கூடிய அந்த ப்ரொசீஜரை தொடர்ந்து அந்த மக்கள் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. முதல்ல உள்ளாட்சி தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டது, அதன் பிறகு நாடாளுமன்ற தேர்தல்னு அங்கே நடக்கக்கூடிய எல்லா தேர்தலிலும் மக்கள் இப்போது online voting சிஸ்டமை பயன்படுத்துகிறாங்க. அதாவது ஆப்ஷனல், நேராக போய் ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க போலிங் பூத்தில் போய் ஓட்டு போடலாம். என்னால் நேராக போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருந்தோ இல்லை அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்தோ இல்லை படிக்கிற இடத்துல இருந்தோ ஓட்டு போடுறதுக்கு அந்த நடைமுறையை கொண்டு வராங்க. அதிகபட்சமாக அந்த நாட்டில் 47% வாக்காளர்கள் ஆன்லைனில் ஓட்டு போடுறாங்களா. 100 பேர் ஒரு இடத்துல ஓட்டு போடுறாங்க அப்படின்னா 47 பேர் ஆன்லைனில் ஓட்டு போடுறாங்க. மீதம் இருக்கக்கூடிய 53 பேர் தான் நேரடியாக வாக்குச்சாவடிக்கு வந்து ஓட்டு போடுறாங்க. அங்கே மட்டும் இல்லாமல் உலகின் பல நாடுகளில் இந்த மாதிரியான online voting சிஸ்டம் அப்படிங்கிறது இருக்குது. கனடாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில ப்ராவின்சஸ், மாகாணங்களில் உள்ளாட்சி தேர்தலில் மட்டும் இந்த online voting மெத்தடை பயன்படுத்துகிறாங்க. பிரான்ஸ், பனாமா உள்ளிட்ட நாடுகள்லையும் ஒரு சில தேர்தல்களில் மட்டும் இந்த online voting சிஸ்டம் இருக்குது. ஏன் இதில் நிறைய பேர் நம்ம மற்ற நாடுகள் பயன்படுத்த மாட்டுறாங்க, ஏன் இதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த சிஸ்டம் எப்படி இருக்கும், அதில் ஒருத்தர் ஓட்டு போடுறாரு, இப்போது ஆன்லைனில் வீட்டிலேருந்தே ஓட்டு போடலாம் அப்படின்னா என்னுடைய ஃபோனை எடுத்து இன்னொருத்தர் என்னோட ஓட்டை ஈஸியாக போட்டுற முடியும். இல்லை ஒருத்தரை மிரட்டி அவர் ஃபோனை வாங்கி இன்னொருத்தர் அந்த ஓட்டை அவருக்கு ஃபேவரான ஒரு கட்சிக்கு போட்டுற முடியும். இன்னார் தான் இந்த ஓட்டை போட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகம் வரும். இப்படியான சிக்கல்கள் இருக்கிறதுனாலையும் அதே நேரத்தில் அது இன்டர்நெட்டோட கனெக்ட் ஆகி இருக்கிறதுனால ஒருத்தர் ஓட்டு போடும்போது யாருக்கு போட்டாரோ அந்த வேட்பாளருக்கு அந்த சின்னத்துக்கு தான் அந்த ஓட்டு விழுதுதா அப்படிங்கிற கேள்வியும் வரும். ஒரு கட்சி ஜெயிக்கும் போது அந்த கட்சி எப்படி ஜெயிச்சது, தோற்ற கட்சி ஒரு கேள்வி எழுப்பும். இப்படி அதில் ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ் தான் பல நாடுகள் இதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது. இப்போ இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேலேயே நிறைய சந்தேகங்களும் கேள்விகளும் முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு முறையும் தேர்தல் ஆணையம் அதற்கான விளக்கங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்தியாவில் online voting சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு தொலைதூர கனவாக இருக்கலாம், பல ஆண்டுகள் கழித்து இன்னும் எப்போவோ வரப்போகிற ஒரு விஷயமா இருக்கலாம். ஒருவேளை அப்படி அது வந்து 100% வாக்களிப்பு நடந்தால் சந்தோஷம்தான். ஆனால் இப்போதைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓட்டிங் சிஸ்டம் அப்படிங்கிறது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் பயன்படுத்தி தான் நம்ம ஓட்டு போடுறோம். அதில் ஒப்புகை சீட்டு வரும், யாருக்கு ஓட்டு போட்டோங்கிறத பார்த்துக்கலாம். ஒருவேளை நம்ம அரசாங்க ஊழியராக இருந்தால், காவல்துறை, ஆசிரியர் போன்ற தேர்தல் பணிகளில் ஈடுபடக்கூடிய அரசாங்க ஊழியராக இருந்தால் தபால் வாக்குகளில் ஓட்டு போடலாம். இதை தவிர்த்து ஓவர்சீஸ் வாக்காளர்கள் ஓட்டு போடுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, jothika சொன்ன மாதிரி இந்தியாவில் இப்போதைக்கு online voting சிஸ்டம் இல்லை. online voting சிஸ்டம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.